ஹலோ டியர் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Inbanidhi Technical Institute. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Syllabus changes பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்மோஸ்ட் Syllabus change ஆயிருக்க விஷயம் வந்துட்டு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இப்போ அதான் ஹாட் டாப்பிக்காக போய்கிட்டு இருக்குது, சரிங்களா? தெரியாதவங்க வந்துட்டு நான் அதுக்கான PDF வந்துட்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ என்ன அப்படின்னா, Syllabus சேஞ்சஸில் வந்துட்டு ஒரு விஷயம் வந்துட்டு நமக்கு ஃபேவராக பண்ணியிருக்காங்க, ஒரு விஷயம் வந்துட்டு ரொம்பவே அன்ஃபேவராக இருக்குது. ஃபேவரான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நம்ம வந்துட்டு ஜூனியர் எக்ஸாம் இப்போ புதுசாக இந்த ஃபீல்டுக்குள்ள என்ட்ராங்க பார்த்தீங்களா, அவங்க வந்துட்டு ஜூனியர் எக்ஸாமுக்கு அப்பியர் ஆகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு இன்ஸ்டியூட் த்ரூவாக தான் போகணும் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. இப்போ அதை கேன்சல் பண்ணிவிட்டு ப்ரைவேட் கேண்டிடேட்டாகவும் நம்ம வந்துட்டு அப்பியர் ஆகிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது ரொம்பவே வரவேற்கத்தக்க விஷயம், சரிங்களா? இதில் இன்னொரு விஷயம், அன்ஃபேவரபுளான விஷயம், அதாவது ரொம்பவே ஏற்றுக்க முடியாத விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஜூனியர் எக்ஸாமில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் இன்டர் போக முடியும், இன்டரில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் சீனியர் போக முடியும், அந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அது வந்துட்டு ஏற்றுக்க முடியாத விஷயம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம Shorthand படிப்புன்றது வந்துட்டு நம்ம அந்த குட்டி புக்கு படிக்க பார்த்தீங்களா, அதுதான் Shorthand படிப்புன்றது. அதுக்கப்புறம் உள்ளது எல்லாமே வந்துட்டு எலிஜிபிள் டெஸ்ட்டு தான். நம்மளால் ஒரு நிமிஷத்தில் 80 வேர்டு எழுத முடியுதா, 100 வேர்டு எழுத முடியுதா, 120 வேர்டு எழுத முடியுதான்றதுக்கான ஒரு எலிஜிபிள் டெஸ்ட் மட்டும்தான். எஸ்எஸ்சிலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு சர்டிஃபிகேட் வேணுன்ற அவசியம் இல்லை. உங்களால் வந்துட்டு என்ன ஸ்கில் வச்சிருக்கீங்க, அதாவது உங்களால் எந்த வேகத்தில் எழுத முடியுதோ அந்த வேகத்தில் அவங்களுக்கு எதிர்பார்ப்பு என்ன, 80 வேர்டு பெர் மினிட் எழுதணும், 100 வேர்டு பெர் மினிட் எழுதணும். அது உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் சர்டிஃபிகேட்டே இல்லாமல் டேரெக்டாக அங்கே போய் எழுதலாம், சரிங்களா? ஸோ அவங்க வந்துட்டு அந்த மாதிரி வச்சுருக்காங்க. நம்ம வந்துட்டு டிஎன்பிஎஸ்சியில் மட்டும்தான் வந்துட்டு நமக்கு வந்துட்டு போத் ஹையர் வேணும், 1.5 ஹையர் வேணும், அந்த மாதிரி ஒரு சில எலிஜிபிலிட்டி இருக்குது. ஸோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்துட்டு எக்ஸாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? அதுக்காக நம்ம வந்துட்டு இந்த டெஸ்ட்டில் ஃபெயில்னால நமக்கு Shorthand தெரியல, நம்ம Shorthand படிக்கலன்னு சொல்லி அர்த்தம் இல்லை, அப்படி ஆகிடாது தானே. Shorthand படிப்புன்றதுன்னா அந்த குட்டி புக்கு தான். இப்போ இதனால் என்ன சஃபர் ஆக போகிறோம் அப்படின்னா, நல்லா படிக்கிற பிள்ளைங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அதாவது நல்லா ஐக்யூ போகிறான், நல்ல பிரில்லியண்டான ஸ்டூடெண்ட்லாம் ஒரே அட்டம்ப்டில் போத் ஹையர் பாஸ் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்காங்க. இப்போ அவங்களுக்குலாம் வந்துட்டு டைம் வேஸ்ட்டு தான் கண்டிப்பாக. 2 வருஷம் உட்கார வேண்டியது வரும். 2 வருஷம் ஏன் சொல்கிறேன்னா, ஜூனியர் ஒரு 6 மாதம், இன்டர் ஒரு 6 மாதம், சீனியர் ஒரு 6 மாதம், சரிங்களா? அதுபோக பிகினரும் படிக்க வேண்டியது. ஸோ எப்படி பார்த்தாலும் 2லேருந்து 2.5 வருஷம் வரைக்கும் ஆக போகுது, அதாவது மினிமம் ஒரே அட்டம்ப்டில் பாஸ் பண்ணாலும். ஸோ இந்த மாதிரி டைம் டியூரேஷன் அதிகமாகும் போது பிள்ளைங்க மைண்டில் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஒரு திங்கிங் வருது அப்படின்னா, நம்ம இவ்வளோ தூரம் ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த Shorthand படிக்கிற பதிலாக நம்ம பெட்ரு ஒரு 1.5 வருஷம் உட்காந்து டிஎன்பிஎஸ்சி முழு மூச்சாக படித்தாலும் நம்ம பாஸ் பண்ணிடலாமே அப்படின்ற மாதிரி ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட மைண்டு வந்து சேஞ்ச் ஆகுது. இதனால் என்ன ஆகும்னா, இந்த Shorthand ஃபீல்டே வந்துட்டு கண்டிப்பாக அழிஞ்சு போகும். இதுக்கான சான்சஸ் தான் இதில் வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்குது. அது போக வேறு என்ன அப்படின்னா, இப்போ ஒரு 2 எக்ஸாமுக்கு முன்னாடி வந்துட்டு அவங்க வந்துட்டு ஜூனியர் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ வரைக்கும் வந்துட்டு சீனியர் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு சீனியருக்கான ப்ராக்டிஸாக தான் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க நல்ல பிரில்லியண்டான ஸ்டூடெண்டாக இருப்பாங்க. பட் எக்ஸாம் சென்டரில் நடக்கிற ஒரு சில குளறுபடி அவங்களோட பேட் லக்னால ஃபெயில் ஆகிருப்பாங்க. இப்போ அவங்களையும் நம்ம இழுத்து பிடிச்சி பின்னாடி கொண்டு வந்து நீ இன்டர் தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக ஏற்றுக்க முடியாத விஷயம் தான், சரிங்களா? அவங்க பிரில்லியண்டான ஸ்டூடெண்ட் தான். ஆனால் அவங்க வந்துட்டு ஒரு சில விஷயத்தினால பேட் லக்கு எக்ஸாம் சென்டரில் நீங்களே உங்கள் லைஃப்லேயே கூட நடந்திருக்கலாம். எத்தனையோ ஸ்டாஃப் வந்துட்டு ட்ரையல் ஸ்பீடு ஓடும் போது என்ன பண்ணிடுறாங்க, ட்ரையல் ஸ்பீடு முடிஞ்ச உடனே மெயின் ஸ்பீடு முடிஞ்சு பென்ட்ரைவ் உருவின ஸ்டாஃப் எல்லாம் இருக்காங்க. ஆடியோ எக்கோ அடிக்குது, ஆடியோ கிராக் ஆகுது, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸ்பீக்கர் சரியாக இதாக மாட்டேங்குது.
அங்கே நம்ம அவசர அவசரமாக ஓடி ஓடி முன்னாடி போய் உட்காந்து ஆடியோ கேட்குறக்காண்டி உட்காந்து எழுத வேண்டியது இருக்குது. எவ்வளோ விஷயங்கள் இருக்குது எக்ஸாம் சென்டர். ஸோ இதெல்லாம் கரெக்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் Syllabus சேஞ்ச் பண்ணலாம். நம்ம ஸ்டார்டிங்லேயே இந்த இதை கொண்டு வரதுனால, அதுக்கப்புறமே Syllabus கொண்டு வரதுனால, இந்த சேஞ்சஸ் கொண்டு வரதுனால எந்த யூஸ் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கு இதே மாதிரி தோணுது அப்படின்னா, நீங்கள் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க பார்த்தீங்களா, எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணீங்க பார்த்தீங்களா? அதாவது நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்துட்டு நீங்கள் ப்ரைவேட் கேண்டிடேட்டாக தான் நாங்கள் அதாவது இன்ஸ்டியூட் த்ரூவாக தான் போகணுன்றதை வந்துட்டு நீங்கள் சேஞ்ச் பண்ணுறதுக்காக லெட்டர் ப்ரொடக்ட் பண்ணீங்க பார்த்தீங்களா? அதாவது நீங்கள் மெயில் பண்ணி கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணீங்க பார்த்தீங்களா? ஸோ அதே மாதிரி இந்த விஷயத்துக்கு நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக மெயில் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுங்கள். உங்கள் இன்ஸ்டியூட்டில் உள்ள ஓனர்ஸு, உங்கள் இன்ஸ்டியூட்டில் உள்ள ஸ்டாஃபை வந்து புஷ் பண்ணுங்கள். எங்களுக்கு இந்த மாதிரி சிஸ்டம் வேணாம், பழைய சிஸ்டமே வேணும், அதுதான் வந்து எங்களுக்கு கரெக்டாக இருக்குது, நாங்கள் வந்துட்டு எங்களால் முடியும், கூடிய சீக்கிரமாக நாங்கள் பாஸ் பண்ணோம், இதனால் எங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகுது, இதனால் எங்களுக்கு ஸோ அண்ட் ஸோ ப்ராப்ளம் இருக்குது, ஸோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் படிக்கிற இன்ஸ்டியூட்டை நீங்கள் புஷ் பண்ணுங்கள். நீங்களும் இண்டிவிஜுவலாக லெட்டர் போடுங்க, மெயில் பண்ணுங்கள், கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்துட்டு சேஞ்சஸ் வரும். யாரோ ஒருத்தவங்க கேஸ் போடுவாங்க, யாரோ ஒருத்தவங்க இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்களே நம்பியிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சேஞ்சஸும் வரப்போதில்லை. நம்ம லைஃபுக்கு தேவையானதை நாம தான் பண்ணி ஆகணும். ஸோ அதனால் வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து மெயில் பண்ணுங்கள். இது என்னோடய ரெக்வஸ்ட்டாக நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் கேட்டுக்கிறேன், சரிங்களா? எல்லோரும் கண்டிப்பாக மெயில் பண்ணுங்கள். மெயில் மீன்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். கம்ப்ளைண்ட் பண்ணால் தான் நம்மளோட ஃபீட்பேக் என்னன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியும். அவங்க எக்ஸ்பர்ட் கமிட்டி வச்சு இது பண்ணியிருக்காங்க. எக்ஸ்பர்ட் கமிட்டி எவ்வளோ தூரம் ரிசர்ச் பண்ணாங்க அப்படின்றத பற்றி எனக்கு தெரியலை, சரிங்களா? ஸோ நம்மளோட ஃபீட்பேக்கை கொடுக்க வேண்டியது நம்மளோட கடமை, சரிங்களா? அப்போ தான் வந்துட்டு நமக்கு சேஞ்சஸ் கிடைக்கும். ஸோ நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக வந்துட்டு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நீங்கள் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் மேக் ஷூர் உங்களோட ஃப்ரெண்டும் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிராஸ் செக் பண்ணுங்கள். அவங்களையும் பண்ண வைங்க. அதான் Shorthand படிக்கிற பிள்ளை அவங்களையும் பண்ண வைங்க, சரிங்களா? அப்போ தான் வந்துட்டு நமக்கு வந்துட்டு ஒரு நல்ல என்ன சொல்கிறது, பழைய Syllabus வந்துட்டு நமக்கு வந்து கிடைக்கும். நம்ம வந்துட்டு சப்போஸ் பேட் லக்னால ஃபெயில் ஆனாலுமே கூட நம்ம வந்துட்டு ஃப்யூச்சரில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான டைம் ஷார்ட் பீரியடில் நம்ம வந்துட்டு இந்த Shorthand படிப்பை முடிக்கிறதுக்கான நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். ப்ளஸ் இந்த ஃபீல்டு வந்துட்டு அழிஞ்சு போகாமல் நம்மளால் காப்பாற்ற முடியும், சரிங்களா? ஸோ ரொம்ப நன்றி இந்த வீடியோ பார்த்ததுக்கு. முடிஞ்ச அளவு இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியப்படுத்துங்க. எல்லோரும் கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. டோட்டோட மெயில் ஐடி நான் வேணால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டோட்டுக்கு தெரியப்படுத்துங்க கண்டிப்பாக இந்த இந்த மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகேவா? நன்றி, வணக்கம். எல்லோரும் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நீங்கள் பண்ணதும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களே பண்ண சொல்லுங்கள். ஓகேவா? நன்றி.